روٹرم ٹولیڈیٹنٹ उत, श्री कमल हासन सेक्रेटरी जनरल, सेक्रेटरी जनरल श्री कमल हासन तमिलनाडु श्री कमल हसन मानिलंगल அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல்ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவ இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும் நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழிமைய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன் வணக்கம் Okay. <coughs> Welcome. Hi, nice. ஸ்ரீமதி ராஜாதி அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபிள்யூ டபிள்யூ டபுள்யூ டாட் அதிபன் டிவி டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்